இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு இருக்குன்னு முதல்ல கேள்விப்பட்ட உடனே நீங்க என்ன நினைச்சீங்க?
என்ன நினைச்சோம் இல்லை சார், நம்மளை நம்பி குழந்தை வந்துருச்சு.
இல்லை அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்களா, அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிறாங்களா? இப்போ செய்ய தெரியலன்னா அதை வந்து பேரண்ட்ஸ்க்கு கைடன்ஸ் கொடுப்போம். முதல்ல அவங்கள வந்து ஆசிரியர்களாக மாற்றுவோம் நாங்கள்.
இது நம்மளோட சைல்டு, யாரோட என்ன பார்வை அது நமக்கு தேவையே இல்லை. என்ன இருந்தாலும் இது என்னோட பிள்ளை, நான் இவன் எப்படி இருந்தாலும் I am accepted.
சா பா ரி.
சபரி.
ஓ, ஸ்பெல்லிங்கோட சொல்றாரு.
Sabari,
ஸ்பெல்லிங்.
ஸ்பெல்லிங்கோட சொல்றான்.
சோ இப்ப சமூகம் வந்து இந்த குழந்தைகளை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அக்செப்ட் பண்ணிக்கல மேம். யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆக்சுவலாக இவன் Autism.
ஓகே,
ஒரு வார்த்தையோட இது வரைக்கும் பேசுனது கிடையாது,
பேசினதே இல்லை.
பேசுனதே இல்லை. ஆனால் நாங்கள் சொல்கிறத அவன் புரிஞ்சுப்பான், அவன் என்ன சொல்ல வரான்னு நாங்கள் புரிஞ்சுப்போம். இவன் தெய்வ குழந்தை, அவ்வளோதான்.
வணக்கம் பாரதி.
வணக்கம் சார்.
பெரிய மனிதர்களை பேட்டி காண்பது அப்படின்றது இந்த சமூகத்தின் இயல்பு. பரபரப்பாக இருக்கிறவங்கள, லைம் லைட்ல இருக்கிறவங்கள, எல்லாருக்கும் அறிமுகமானவங்களை பேட்டி கண்டு எல்லாருக்கும் சொல்லும் போது ஒரு பெருமையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஓ, அந்த நடிகரை நீங்க பாத்தீங்களா, ஓ இந்த தலைவர்கிட்ட பேசுனீங்களா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சமூகத்துல பெரும்பகுதி நாம கண்டுக்காம விட்டவங்களை, கஷ்டப்படக்கூடிய மக்களை, யாரெல்லாம் நாள்தோறும் யோசிக்கிறாங்க தங்கள் வாழ்க்கையை பற்றி, ஒவ்வொரு பொழுதும் எப்படி இருக்கும்னு கவலைப்படுறாங்களோ அவங்கள சந்தித்து பார்க்கிறவர்கள் மிக குறைவு. சென்னைனா தர்மமிகு சென்னைன்னு சொல்லுவாங்க. அதுல vada chennai அப்படின்னா சினிமாவே வந்திருக்கு. வட சென்னைனா என்ன இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. ஆனா வட சென்னையில இப்படியும் ஒரு இடம் இருக்கிறது, இந்த மாதிரியும் ஒரு அமைப்பு இருக்கிறது, அவர்கள் பலருக்கு சேவை செய்கிறார்கள்னு தெரிந்து கொண்டு இந்த இடத்துக்கு, ஔவையின் குடிலுக்கு இங்க வந்திருக்கிறோம் நாம.
இந்த இடம் வந்து வட சென்னையில இருக்கிற avvai kapagam.
இந்த இடத்துல கணித மேதை ராமானுஜனை பற்றிய ஒரு ரொம்ப அரிதான மியூசியம் ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற மாபெரும் அறிவாளிகள் பட்டியலை எடுத்தா அவருக்கு அதுல ஒரு முக்கியமான இடம் இருக்கும். அவரை பற்றின ரேர் ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் இங்க இருக்கு.
கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு வந்தவர்.
ஆமா, அதே இடத்துலதான் இந்த காப்பகமும் இருக்கு. இது வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற குழந்தைகளுக்கான ஒரு காப்பகம்.
காப்பா Autism children சொல்றாங்களா, அவங்க
Autism மாத்திரம் இல்ல, அந்த மனித மூளையினுடைய இயல்பான செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் அல்லது குறைபாடுகள் இருக்கிற குழந்தைகளுக்கான ஒரு காப்பகம்.
குறைபாடுகள்
இந்த இடத்துல இப்படி ஒரு காப்பகம் இருப்பது இந்த பகுதியில இருக்கிற அந்த மாதிரியான குழந்தைகளினுடைய பெற்றோர்களுக்கு பெரிய ஆறுதல். இங்க வந்து நான் இந்த பெற்றோர்களை சந்திச்சு அவங்களோட பேசின போது இந்த மாதிரி விகடனுக்காக ஒரு நேர்காணல் அவங்கள செய்யணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த இடம் துவக்கப்பட்டு 30 வருஷம் ஆகுதுங்க.
நடத்துறது யாரு? இதை
இது வந்து ஒரு அறக்கட்டளையின் சார்பாக திரு போஸ் அப்படிங்கிறவர், அவரை நாம சந்திக்க போறோம். அவரினுடைய மற்றும் அந்த அறக்கட்டளையினுடைய மற்ற நிர்வாக குழு உறுப்பினர்களினுடைய முடிவு தான். ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு ரொம்ப வேல்யூ ஜாஸ்தி. இந்த இடத்துல இதை ஏதாவது கடைகளுக்கு அப்படிதான் பொதுவா பயன்படுத்துவாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கான ஒரு காப்பகத்துக்காக இந்த இடத்தை அவங்க வாங்கி அதை அதே மாதிரி கட்டுமானம் செய்திருக்கிறார்கள். அந்த இந்த குழந்தைகளுக்கு என்னென்ன விதத்துல அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அவங்களே நடத்துவதற்கு அவங்கள பயிற்றுவிக்க முடியுமோ அந்த மாதிரி பயிற்றுவிப்பதற்கான கற்றல் முறைகள் தெரிந்த ஆசிரியர்களும் இருக்காங்க.
இந்த பிள்ளைகளை நாம சந்திக்கலாமா?
நிச்சயமா சந்திக்கணும். நாம அன்றாட வாழ்க்கையில சந்திச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேரை நம்ம பாக்குற போது நீங்க சொன்ன மாதிரிதான் சாதாரணமா ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுறது, அது ஸ்கூலுக்கு அனுப்புறது, அதுக்கு பரீட்சை எழுதி அதுக்கு மார்க் வாங்க, இதை பெரும் சலிப்பா பார்க்கிற பெற்றோர்கள் மத்தியில இந்த பெற்றோர்களை இந்த ஆசிரியர்களையும் பார்க்கிற போது எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த நெகிழ்ச்சியை விகடன் வாசகர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான முயற்சி தான் இந்த நேர்காணல். இப்ப நம்ம சில பெற்றோர்களை சந்திக்க போறோம்.
வணக்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து வர்றீங்க, உங்க குழந்தைய பத்தி சொல்லுங்க.
வணக்கம் சார். சார் என் பேர் பிரமீளா சார். நான் சிங்கிள் பேரண்ட் சார். என் பையன் ஜஷ்வந்த் அவன் பேர். அவன் Autism குழந்தை. என்ன
எந்த வயதுல இந்த குழந்தைக்கு இந்த குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சீங்க?
6 வயசில் தான் சார் நான் பார்த்தேன்.
அது வரைக்கும் தெரியாது உங்களுக்கு.
தெரியாது சார் எனக்கு. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் யார்கிட்டயும் மிங்கிள் ஆகாமல் தனிச்சு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவனும் இருக்கிறான்ற மாதிரி நான் நினச்சிட்டேன். அப்புறம் தான் ஒரு இடத்துல அனுப்புனேன் டியூஷனுக்காக. அவங்க சொன்னாங்க, உங்கள் குழந்தைக்கு வேறு மாதிரி இருக்கான், நீங்கள் அதை செக் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு தான் சார் நான் கண்டுபிடிச்சேனே.
நீங்க இங்க எப்ப கூட்டிட்டு வந்தீங்க யஷ்வந்த? எவ்வளவு வருஷமா இங்க படிச்சிட்டு இருக்காரு அவர்?
இப்போ ஜஷ்வந்த் வந்து இங்கே வந்து 3 வருஷம் ஆகுது மேடம். இங்கே வந்த பிறகு நல்லா தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது என் குழந்தைகிட்ட.
நீங்க திருமணம் செய்யும் போது நெருக்கமான உறவுக்குள்ள திருமணம் இல்ல, அந்த மாதிரி இல்லை.
இல்லை சார், இல்லை, அசல்ல தான் அவங்க திருப்பதி, நாங்கள் சென்னை தான். ஆனால் எதனாலும் தெரியல.
அதனால நம்மளால் முடிஞ்சதை அந்த குழந்தைய சரி பண்ணணுன்ற ஒரு மைண்டோட நான் ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கேன். அதில் டைலரிங் வச்சு என்னோட இது என் குழந்தைக்கு உண்டானதெல்லாம் பண்ணுறேன். அதே நேரம் என் குழந்தைக்கு கிளாஸ் அது இதுன்னு போனோன்னா ரொம்ப சிரமப்படுறேன். ஒத்தையாளாக என்னால் முடியல. அதுதான் கொஞ்சம் சப்போர்ட் இல்லைன்ற ஒரு மைண்டு. அதே நேரம் என்கிட்ட பணம் இல்லை, அதுவும் பார்க்கணும். அதுக்காக தான்.
இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு இருக்குன்னு முதல்ல கேள்விப்பட்ட உடனே நீங்க என்ன நினைச்சீங்க?
என்ன நினச்சோம் இல்லை சார், நம்மளை நம்பி குழந்தை வந்துருச்சு, இதை சரி பண்ணணுன்றது தான் என்னோட மைண்டில் வச்சுக்கிட்டேன். இது ஒரு சிரமமாக நான் நினைக்கல, பரவாயில்ல, நம்ம குழந்தை அவனுக்கு கெப்பாசிட்டி இவ்வளோதான், அதை நம்ம முடிஞ்ச வரையும் போராடி நம்ம குழந்தைய நல்லா பண்ணுவோம்.
அவர் ஏதாவது பேசுவாரா?
ஆ பேசுவான் சார். ஜஸ்வந்த் வணக்கம் சொல்லு.
ஜஸ்வந்த்,
வணக்கம். என் பேர் ஜஸ்வந்த்.
அம்மா பேர் என்ன ஜஸ்வந்த்?
அம்மா பேர் சொல்லு.
அம்மா பேரு கங்கையா.
பிரமீளா.
எனக்கு
இவங்களுக்கு ஆசிரியர் யார்?
என் பேர் விஜயலக்ஷ்மி. அவன் வந்து 3 வருஷமாக என்கிட்ட தான் இருக்கான். அவன் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததால் ஒரு வார்த்தைகளை ஐடென்டிஃபை பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது அவனுக்கு.
என்ன மாதிரி ட்ரைனிங்கை கொடுக்கறதுன்னு எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க?
இப்போ வந்தவுடனே அவங்களுக்கு அசஸ்மெண்ட் பண்ணுவோம். அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களால எழுத முடியுதா, படிக்க முடியுதா, இல்லை அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்களா, அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிறாங்களா. இப்போ செய்ய தெரியலன்னா அதை வந்து பேரண்ட்ஸ்க்கு கைடன்ஸ் கொடுப்போம். முதல்ல அவங்கள வந்து ஆசிரியர்களாக மாற்றுவோம். நாங்கள் அவங்களுக்கு சொல்லி தருவோம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு.
ஓ, ஓகே,
இப்போ சில பசங்களுக்கு அவங்களோட பல்லு தேய்க்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளையே செய்ய தெரியாமல் கூட வருவாங்க. 13 வயசில் கூட வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் கைடன்ஸ் கொடுப்போம், இதெல்லாம் செய்யணும், வீட்டில் இப்படி செய்ய வைக்கணும், அதெல்லாம் சொல்லி தருவோம்.
ஆசிரியர் பணி அப்படின்றதே கஷ்டமானதான்.
ஆமாம்
இதுல இந்த குழந்தைகளுக்கு வகுப்பு ஆசிரியராக இருக்கிறது இன்னும் கஷ்டம்தான்.
ஆமாம்.
நீங்க எப்படி இந்த வேலையை விரும்பி செஞ்சீங்க?
எனக்கும் ஒரு பையன் இருக்கான். அவனும் இந்த ஸ்கூலில் தான். நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே அவனை கூப்பிட்டுட்டு வந்தேன். இயர்லி இன்டர்வென்ஷன்லேருந்தே கூப்பிட்டுட்டு வந்தேன்.
உங்களுக்கு இதே மாதிரி ஒரு குழந்தை இருக்கு.
அவனும் Autism தான். அவனுக்கு 25 வயசு ஆயிடுச்சு. அதனால வந்து இப்போ ஸ்கூலில் இல்லை அவன். இப்போ ஒரு இடத்துல வேலைக்கு விட்டேன், அங்கே கொஞ்சம் செட் ஆகலைன்ட்டு இப்போ வீட்டில் இருந்தே இங்கே வந்து மேட் போடலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓ,
கால் மிதியடி போட இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வீட்டில் செய்ய வைப்பேன். வீட்டு வேலைகள்லாம் அவனுக்கு சொல்லிட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் நீ செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் அவன் செஞ்சு வச்சுருப்பான். இப்போ பூண்டு உரிச்சு வைப்பான், பாத்திரம்லாம் அடுக்கி வைப்பான், துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைப்பான். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வான். அரை நாள் வந்து மேட் போடுவான். மேட் போட்டுட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்குள்ளேயே நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
நீங்க ஒரு பேரண்டா இருந்து ஆசிரியராகி இப்ப மத்த பேரண்ட்டையும் ஆசிரியராக்க முயற்சி பண்றீங்க.
எஸ், ஆமாம். எல்லாரும் ஆசிரியராக மாறி தான் ஆகணும்.
நன்றிம்மா.
நன்றி.
ரொம்ப நன்றி.
யஷ்வந்த ஒரு பாட்டு பாட சொல்லலாமா?
குறை ஒன்றுமில்லை.
உரையொன்றுங்க அண்ணா, உரையொன்றுங்க கோவிந்தா.
என் பேர் சித்ரா மேடம். இது என்னோட பையன் சபரி. இவன் டவுன் சிண்ட்ரோம்ங்கிற இதில் அஃபெக்ட் ஆன ஒரு child.
Down syndrome child. Okay
அதான் குரோமோசோம் X21. இவன் 23 இருக்கணும் இல்லையா, இவனுக்கு 21ல் அந்த ட்ரிபிளாக வந்திருக்கும்.
okay. ம்,
அதில் உள்ள குறைபாடில் உள்ள ஒரு குழந்தை. இவன் பிறக்கும்போது ஃபஸ்ட்டு ஷாக்காக தான் இருந்தது. இது என்ன, ஏன்னா இவன் எனக்கு செகண்ட் சைல்டு, ஃபஸ்ட்டு சைல்டு எனக்கு நார்மல் சைல்டு. எனக்கு ஸ்கேன் பண்ணி எந்த டாக்டர்ஸும் எனக்கு இது சொல்லவே இல்லை.
ஸ்கேன்லாம் எடுத்தீங்களா?
எல்லாமே இங்கே சென்னையில் தான் எடுத்தது. ஆக்சுவலாக அப்போவே சொல்லியிருந்தா நம்ம இது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தோணும். பட் இப்போ வந்து இவன் எனக்கு ஒரு ப்ரெஷியஸ் அவன். ஏன்னா வீட்டில் இவன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு அமைதியாயிரும். என்னை விட என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப இவன் எனக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டான ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடச்சிருக்குது. இவனை பார்த்துக்கிறதுல வச்சுக்கிறதுல எல்லாத்துலேயுமே. ஆக்சுவலாக நான் வந்து டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், MBA முடிச்சிருக்கேன், டிஸ்டிங்ஷன் தான். எனக்கு இவன் பிறந்ததில் எனக்கு ஜாப் கிடச்சிது. யுனைடெட் இந்தியாவில் பெரிய போஸ்டிங்கே கிடச்சிது தான். பட் வந்து இவனுக்காக ஓடணும். 2.5 இயர்ஸ் இவனுக்காகவே ஓடினேன். ஏன்னா இவன் டெவலப்மெண்ட் டிலே சைல்டு, இவன் மைல் ஸ்டோன் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். எல்லா தெரப்பியும் கொடுத்தது. ஒரு 2.5 இயர்ஸில் தான் அவன் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க ஆரம்பித்தான் அவன். இது நம்மளோட சைல்டு, யாரோட என்ன பார்வை அது நமக்கு தேவையே இல்லை. என்ன இருந்தாலும் இது என்னோட பிள்ளை, நான் இவன் எப்படி இருந்தாலும் I am accepted. அதனால ஓகே, நான் இவனுக்கு அடுத்தது ஃபர்தராக என்ன பண்ணணும், இவனுக்கு அடுத்தது ஃபர்தராக என்ன பண்ணணும், இது மட்டும் தான் என்னோட தாட்.
இந்த குழந்தையை வளர்க்கறதுல என்ன சேலஞ்ச் இருக்கு, என்ன சவால் இருக்கு?
ஸோ சவால்னா என்ன சார், சொசைட்டியில் நீங்கள் சொல்கிறது தான் சார். நமக்கு வளர்க்குறது இப்போ ஒரு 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 இப்போ இங்கே எல்லாருமே ஸ்பெஷல் சைல்டாக இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து மேனேஜ் பண்ணி பேச முடியுது. இது ஏதோ ஒரு மேரேஜ் ஹாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேசஸாக இருக்கட்டும், நம்ம வந்து இவங்களை வச்சுட்டு மேரேஜ் பண்ணுறது நமக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே எல்லாருமே நார்மலாக இருப்பாங்க, என் பிள்ளை மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணும். அப்போ நமக்கு வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த இடத்துல. நம்ம
அந்த பையனை ஏதாவது பேசும்.
உங்க பேர் என்ன?
சா பா ரி.
சபரி.
ஓ, ஸ்பெல்லிங்கோட சொல்றாரு.
சபரி அதை தான் ஸ்பெல்லிங்கோட சொல்கிறான்.
ஸ்பெல்லிங். உங்க பேர் சொல்லுங்கப்பா.
என்னோட பேர் சிவசாந்தி.
கேக்கு
சபரி எவ்வளவு நாளா உங்களுக்கு மாணவரா இருக்காரு?
1 இயர் அந்த 1 இயர்.
சரி. Down syndrome அப்படின்றது வந்து குரோமோசோமல் குறைபாடுகள்னால வருது. Down syndrome மட்டும்தான் ஸ்கேன்ல தெரியுமா?
ஆமாம்,
செரிப்ரல் பால்சி இருந்தா ஸ்கேன்ல தெரியுமா?
ஸ்கேல்னு தெரியும்.
Autism மட்டும் தெரியாது.
Autism மட்டும் தெரியாது.
சரி, ஓகே. இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு ஆசிரியரா இருக்க உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொன்றும் கற்றுக்கலாம். அந்த பிள்ளைங்க கிட்ட கற்று
அவங்க வயலண்டா இருந்தா எப்படி சமாளிப்பீங்க?
வயலண்ட்டாக இருந்தால் முதல்ல நம்ம அவங்கள அமைதிப்படுத்த பார்ப்போம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுவோம். அப்படியே அவங்க இதாகலைன்னா கொஞ்ச நேரம் அவங்கள ரிலாக்ஸாக விட்டுருவோம். அப்புறம் அவங்களே கொஞ்ச நேரத்தில் இதாயிருவாங்க.
எங்கள் பேர் தீபா, என் பொண்ணு பேர் மதிவாணி. இந்த இடத்த வந்துட்டு எங்கள் பொண்ணு வந்து 3 வருஷமாக படிக்கிறா. ஃபஸ்ட்டில் வந்து என் பொண்ணுக்கு நல்லா தான் இருந்தா. எங்கள் பாப்பா வந்து பார்க்குறப்பெல்லாம் வந்துட்டு 3 வயசு வரைக்கும் நல்லா இருந்தா. ஸ்கூல் நார்மல் ஸ்கூலில் போட்டு படிக்க வச்சோம். அப்போ திடீர்னு ஃபீவர் வந்தது. ஃபீவர் வந்துட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறப்போ போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போகிறப்போ நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவை அனுப்பிச்சிக்கினே இருந்தாங்க. திடீர்னு ஒரு நைட்டு அன்டைமில் ஃபிக்ஸ் வந்துடுச்சு. ஃபிக்ஸ் வந்த உடனேயுமே அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு எங்களுக்கு.
என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு?
அவளுக்கு சைல்டிஸ்ட் மூளை வளர்ச்சி கம்மியாகிடுச்சு. ஃபீவர் வந்து அந்த மூளையை போய் தாக்கிடுச்சு.
அந்த ஃபீவர்னால வந்து, ஃபீவர்னால
ஃபீவர்னால அந்த மாதிரியான பாதிப்பு.
ஃபீவர்னால ஆமாயிடுச்சு.
அது என்ன வகையான காய்ச்சல்னு ஏதாவது சொன்னாங்க?
வைரஸ், மூளைக்காய்ச்சலும் வைரஸும் ஒன்றா வந்துடுறதுனால அவளுக்கு அந்த இது வந்து தாக்கிடுச்சு. 2 ஜுரமே வந்து அவளை வந்து தாக்கிடுச்சு.
பிரைன் ஃபீவர்.
என் பேர் ஹேமா, என் பையன் பேர் ஜித்தின் குமார். அவன் வந்து டெவலப்மெண்ட் டிலே. அவன் 7th month birth பிறக்கும் போதே அவன் பிரெயினுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் ஆக்சிஜன் கிடைக்காதனால அவனுக்கு வந்து பிரெயினில் ஒரு சைடு பிரெயின் கொஞ்சம் அமுக்குன மாதிரி ஆயிடுச்சு. அதனால அவனு ரைட் சைடு ஆயிடுச்சு, அவனுக்கு லெஃப்டில் ஆயிடுச்சு. அதனால ரைட்டில் ப்ராப்ளம், ரைட்டு கை காலு ரெண்டுமே ஒர்க் ஆகாமலே இருந்துச்சு. அவனுக்கு தெரப்பி எல்லாம் கொடுத்த அப்புறம் இப்படி நடக்கிறான், நல்லா நடக்கிறான். அப்புறம் கை மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன்றான். மற்றபடி அவனு வேலை அவனை செஞ்சுக்க முடியல, நம்ம ஹெல்ப் பண்ண வேண்டி வருது. இப்போ என் பையன் 3 வருஷமாக இங்கே தான் படிக்கிறான். அவனுக்கு இங்கே வந்த அப்புறம் தான் எல்லாம் எழுதுறது. இப்போ அவனு மேத்ஸ் போடுறான், அடிஷன்ஸ் பண்ணுறான், எல்லாமே செய்கிறான்.
டிவி எல்லாம் பாப்பாரா?
நல்லா பார்ப்பார் சார். டிவி அவனுக்கு அந்த பாட்டுங்க நல்லா ரொம்ப பிடிக்கும்.
டிவியில அவருக்கு என்ன பிடிக்கும்?
ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், கிரிக்கெட் நல்லா பார்ப்பான்.
அவர்கிட்ட கொடுங்க மைக்க.
அவன் பேசி கொஞ்சம் பேசி பேசி.
பேசுவாரா? பேச மாட்டாரு. கிரிக்கெட்ல யாரை பிடிக்கும்?
உனக்கு யார்
தோனி.
Dhoni, ஏய் super super super.
என் பேர் பிரேமா, என் பையன் பேர் ஷியாம்.
இங்கே வந்த பிறகு இந்த பையனுடைய வளர்ச்சியில
ஹைப்பர் ஆக்டிவிட்டி கொஞ்சம்.
ஹைப்பர் ஆக்டிவிட்டி 4 இயர்ஸில் ரொம்ப இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சது.
நான் 4 இயர்ஸில் வந்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு ரமணி மிஸ் தான் கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து என்னோட திறமையை வெளியே கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்குள்ள ஒன்றும் இல்லாத திறமையை இந்த பையனால் எனக்கு நிறைய திறமை இருக்குது, நம்மளால் ஒரு கிளாஸ் எடுக்க முடியும்ன்ட்டு எடுத்து எனக்கு கொண்டு வந்தது இந்த ஸ்கூல் தான். அதே மாதிரி இப்போ வந்து என்னோட ரீசனாக என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. 7 மந்த் தான் ஆகுது. இன்னைக்கு அதே ஸ்பெஷல் சைல்டுக்கு ஒரு டீச்சராக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி
ஸோ இப்ப சமூகம் வந்து இந்த குழந்தைகளை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம், அப்செட் பண்ணிக்கல மேம், யாருமே அப்செட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தை அழுதா கூட சொல்லி சேர்த்துக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிள்ளைன்னு தெரிஞ்சு கத்துனாலே அது ஒரு ரிப்போர்ட்டாக ஒரு தொல்லையாக நான் எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க.
இந்த பிள்ளை ஏன் கத்துது, நீங்கள் ஏன் கத்த விடுறீங்க? ஒரு மாடியை கூட அந்த பிள்ளைங்க போய் விளையாடக்கூடாதுன்ட்டு மாடியை கூட பூட்டி வச்சிடுறாங்க.
அந்த மாதிரி குடியிருப்புல இருக்கிற மற்ற குழந்தைகள் இந்த குழந்தைகளை எப்படி பாக்குறாங்க?
அவங்க இவங்க போய் இன்வால்மெண்ட்டாக விளையாட மாட்டேங்கிறாங்க, அவங்களும் அது பண்ணி விளையாட மாட்டேங்கிறாங்க, இவங்க போக மாட்டேங்கிறாங்க,
அவங்க வந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண
அலோ பண்ண மாட்டேன்.
அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் என் பிள்ளை எல்லாரும் வீட்டுக்கு போவான், மற்றவங்க எல்லாருமே அப்செட் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துடுவான். ஆனால் யாரு கூட விளையாட மாட்டான், யாரு கூட விளையாண்டு சேர்ந்து சேர்ந்து விளையாட மாட்டான். உன் பேர் சொல்லு.
B
பேர், உன் பேர் என்ன?
Sham
Shyam.
ஷாமுக்கு என்ன பிடிக்கும்?
ஷியாமுக்கு என்ன பிடிக்கும்? அவனுக்கு சிக்கன்.
Sham Sham.
chicken Shyam அவன் பேர் மட்டும் சொல்கிறேன்.
பேர் சொல்லு.
அதுக்கு கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஏதாவது வீடுக்குன்றது எங்களுக்கு சலுகை பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு போனால் நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தால் ஒரு நிம்மதியாக சாப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுதான் எங்களுக்கு என்னோட கோரிக்கை, அதுதான்.
சரி, உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து சண்முக சுந்தரம்.
ஆ,
என் பையன் பேர் வந்து ருத்ரமூர்த்தி. ஆக்சுவலாக இவன் Autism.
ஓகே.
ஒரு வார்த்தையோட இது வரைக்கும் பேசுனது கிடையாது,
பேசினதே இல்லை.
பேசுனதே இல்லை. ஆனால் நாங்கள் சொல்கிறத அவன் புரிஞ்சுப்பான், அவன் என்ன சொல்ல வரான்னு நாங்கள் புரிஞ்சுப்போம். இவன் தெய்வ குழந்தை, அவ்வளோதான்.
நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க?
கடவுள். நான் இப்போ ஒரு தனியார் நிறுவனம் வச்சு நடத்துகிறேன் சார்.
நீங்களே ஒரு பிசினஸ் பண்றீங்க.
ஆமாம், அதுக்கும் ஹெல்ப் பண்ணது இந்த ஸ்கூல் தான்.
ஓ,
ஓ,
இவனால தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிது.
அவருக்கு என்ன வயதாகுது?
இவனுக்கு 23வது சார்.
23 வயது. இப்போ அவருக்கு எந்த அளவு புரிகிறது? எந்த வயதுக்குரிய புரிதல்?
ஒரு 5 years sir, 5 years 6 years.
5 வயது குழந்தை மாதிரி தான்.
ஆமாம், குழந்தை தான் சார் அவன். ஏன்னா இவன் குழந்தையில இருக்கும்போது ஸ்பீச் தெரப்பி கொடுத்துருந்தா கொஞ்சம் பேசியிருப்பான் சார். அவங்க சரியாக கொடுக்கல இவனுக்கு. ஒரு 3 வயசு இருக்கும்போது தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம் என்ன மாதிரி ப்ராப்ளம்னு. கொஞ்சம் அங்கே ஸ்பீச் தெரப்பி போனால் இவன் கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ், அவங்களால சரியாக கொடுக்க முடியல ஸ்பீச் தெரப்பி. கொஞ்சம் ட்ரைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அவன் பேசியிருப்பான். அந்த நேரத்தில் அவங்க ஏஜ் ஆயிடுச்சு, அதனால் முடியாதுன்னாங்க. நாங்கள் அது ஒரு எங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு உறுத்தல் இருந்தது. எங்கள் பொண்ணை திருப்பி அதுக்காகவே படிக்க வைக்கிறேன்.
அவங்க என்ன படிக்கிறாங்க?
இப்போ ஸ்பீச் தெரப்பி தான் படிக்கிறா அவ. நாங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணோம் சார். இங்கே வந்து இவனுக்கு வந்து பேக்கிங் எல்லாம் பண்ணுவான், ரைஸு அந்த மாதிரி பருப்புகள் அதெல்லாம் பேக் பண்ணுவான். சரி, நாங்கள் என்ன பண்ணோம், டிடிஆர்ஓ ஆஃபீஸ், அதான் இவனோட ஆஃபீஸ் இருக்குது சார், கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனு கொடுத்தோம். அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, லோன் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு லோன் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் பேங்க்கில் போயிட்டு வாங்குங்கன்னு. பேங்க்குக்கு போனால் 2 மாதம் அலைய வச்சாங்க சார். இப்போ வாங்க, நாளைக்கு வாங்க, இப்போ வாங்க. நாங்களும் விடாமல் போனோம். கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, மாற்றுத்திறனாளி இவன் இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி, இவனுக்கெல்லாம் நாங்கள் லோன் தரமாட்டோம், ஆனால் கவர்மெண்ட் லோன் கொடுக்க சொல்லுது, ஆனால் நான் இவனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஹெட் ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க. ஏன்னா கொலாட்ரல் கேட்குறாங்க சார், என்ன கொடுப்பீங்க இவன் கொலாட்ரல்னு. நாங்கள் அதுவும் சொன்னோம் சார், இவனுக்கு கிராண்ட் வருது பேங்க்கில் 2000 2000 மந்த்லி விழுது, நீங்கள் அதை வேணால் வச்சுக்கோங்க, கொடுங்க லோன் கொடுங்கன்னா கொடுக்கல சார். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பு. இது அன்றைக்கி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஸ்கூலில் தான் சார் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இங்கேயே வந்து மிஸ்ஸஸ் பொருளை வாங்கி பேக் பண்ணி இங்கே இருக்கிற பேரண்ட்ஸை வாங்கி சேல் பண்ணி அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம் இந்த ஸ்கூலில் தான். அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் பண்ணியிருப்போம் இந்த பையனை வச்சுட்டு. இதுதான் என்னோட கோரிக்கை அரசுக்கு.
ஓகே, நீங்க தான் அவரோட ஆசிரியரா?
ரொம்ப நன்றி சார்.
ஆமாங்க சார்.
இவ்வளவு வளர்ந்த ஒரு குழந்தை, அவரை ட்ரீட் பண்றது எவ்வளவு, அவரை ஹேண்டில் பண்றது எவ்வளவு சிரமமான?
சார் எங்ககிட்ட ஒரு 6 இயர்ஸாக தான் இருக்கான். ப்ரைமரி செகண்டரி முடிச்சுட்டு தான் மேலே ஒகேஷனுக்கு வருவான். அப்போ அவங்கள நாங்கள் வந்து ஒரு 3 மந்த் அவங்க கூட இருக்கும்போது ஸ்டார்டிங் கஷ்டமாக தான் சார் இருக்கும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க. அவங்க கூட இருக்க இருக்க அவங்களுடைய ஒவ்வொரு தேவையும் எங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் சார். பழக பழக
உங்களை அவங்க கரெக்டா இவங்க தான் மிஸ்ன்னு அடையாளம் கண்டு பிஹேவ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க சார். பழகிட்டாங்கன்னா பண்ணுவாங்க சார்.